ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் இது இது பத்து ஆண்டு காலம் பிறகு நடக்கிற தேர்தல். ஒரு கட்டம் தீர்ந்து விட்டது, அடுத்த கட்டம் இப்ப நடக்க இருக்கு. அப்புறம் கடைசியில ஒரு மூன்றாவது கட்ட தேர்தல் இருக்கு, three phase election. Engineer Rashid என்று ஒரு தலைவர் இப்ப சிறையிலிருந்து அவர் வெளியிடப்பட்டிருக்கிறார். அவருக்கு தீவிரவாதியுடன் தொடர்பு என்ற குற்றச்சாட்டில் அவர் அடைக்கப்பட்டிருந்தார். அவர் வெளியில வந்திருக்கார். அவருக்கு ஒரு பார்ட்டி இருக்கு. இதுல தொண்ணூறு தொகுதி இருக்குது ஜம்மு காஷ்மீர் சட்டசபை. அதுல நாற்பத்தி மூணு தொகுதி ஜம்முவை சார்ந்தது. தேர்தலில் என்ன பிரச்சாரம் எப்படி செய்யறாங்க? முன்னூத்தி எழுபது வந்து திருப்பி மீண்டும் அதை நாங்கள் கொண்டு வந்து விடுவோம் என்று கூறி நேஷனல் கான்பரன்ஸ் போட்டியிடுகிறது. பாகிஸ்தான்ல ஒரு minister, defence minister, Congress National Conference என்ன சொல்றதோ அது எங்களோட வியூ அதே தான், ஆர்டிகல் த்ரீ செவன்டி வரணும் அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு சப்போர்ட் வேற. பிஜேபி தரப்பிலிருந்து ஜம்மு காஷ்மீர் எலெக்ஷன்ல என்ன மெயின் ஸ்லோகன் என்ன? உங்களுக்கு மீண்டும் வளர்ச்சி பாதையில் போக வேண்டுமா, இல்லை திருப்பி நீங்க பழைய மாதிரி ஸ்டோன் பெல்டிங், டெரரிசம் இதெல்லாம் திருப்பி அதே உங்களுக்கு வாழ்க்கை தேவையா அப்படிங்கிறது பிஜேபியோட கேம்பெயின். இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் ஜம்மு காஷ்மீரில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. சில வேலைவாய்ப்பு திட்டங்கள் வந்து இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள்லாம் திறக்கப்பட்டிருக்கு. அமைதி நிலவ வேண்டும் என்றால் அங்க பாதுகாப்பு தேவை. அந்த மாதிரியான பாதுகாப்பு யார் கொடுக்க முடியும்? மோடி அரசு கொடுக்க முடியும். ரெண்டாவது, ஊழல் கூடாது. ஊழல் இல்லாத அரசு ஜம்மு காஷ்மீரில் யார் தர முடியும்? பல தலைமுறையாக ஆட்சியில் இருக்கிறாங்க, வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கா, ஆனா ஒரே ஊழல். அவங்க திருப்பி திருப்பி ஆர்டிகல் த்ரீ செவன்டி திருப்பி கொண்டு வருவேன் கொண்டு வரேன் சொன்னா என்ன அர்த்தம்? Article three seventy temporary arrangement அப்பவே சொல்லப்பட்டது. அது போக போக ஒரு சைக்காலஜிக்கல் பேரியர் ஆகி போச்சு. ஆனால் தானே நாற்றப்பட்டது. இப்ப சமீபத்தில் ராகுல் காந்தி அமெரிக்கா போயிட்டு வந்தார். அங்க யாரை சந்தித்தார்? தீவிரவாதிகளுடன் தொடர்புள்ள சில தலைவர்களுடன் சந்தித்தார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கண்டு பாகிஸ்தான் அஞ்சி நடுங்குகிறது. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பாஜக ஆட்சி அமைத்து பாகிஸ்தானிற்கு சரியான பாடம் புகட்டுவோம் அப்படின்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். நீங்க எப்படி ஜி இதை பாக்குறீங்க?
இல்ல விஜய், இந்த தடவை ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் இது இது பத்து ஆண்டு காலம் பிறகு நடக்கிற தேர்தல். இது ஒரு கட்டம் தீர்ந்து விட்டது, அடுத்த கட்டம் இப்ப நடக்க இருக்குது. அப்புறம் கடைசியில ஒரு மூன்றாவது கட்ட தேர்தல் இருக்கு, த்ரீ ஃபேஸ் எலெக்ஷன்ஸ். இந்த தேர்தல் பத்து ஆண்டு காலம் பிறகு நடக்குது ஒன்று. இரண்டாவது, ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது என்பதை நாத்தி விட்ட பிறகு நடக்கிறது. மூன்றாவது, இந்த தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் ஜம்மு காஷ்மீர் ஒரு மாநில அந்தஸ்து பிறகு பெற்றுவிடும். ஆனா இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குது? காங்கிரஸ் கட்சியும் நேஷனல் கான்ஃபரன்ஸ், ஃபரூக் அப்துல்லா உமர் அப்துல்லாவோட நேஷனல் கான்ஃபரன்ஸும் ஒரு கூட்டணி. இன்னொரு பாத்தீங்கன்னா பிஜேபி தனியா போட்டியிடுறாங்க. அப்புறம் மூன்றாவது மெஹபூபா முஃப்தியோட பிடிபி அவங்களும் தனியா போட்டியிடுறாங்க. இதை தவிர்த்து புது கட்சிகள்லாம் இருக்கிறது. இன்ஜினியர் ரஷீத் என்று ஒரு தலைவர் இப்ப சிறையிலிருந்து அவர் வெளியிடப்பட்டிருக்கிறார். அவருக்கு தீவிரவாதியுடன் தொடர்பு என்ற குற்றச்சாட்டில் அவர் அடைக்கப்பட்டிருந்தார். அவர் வெளியில் வந்திருக்கார். அவருக்கு ஒரு பார்ட்டி இருக்குது, ஏஐஎஃப். சோ இந்த மாதிரி பல கட்சிகள் அதை தவிர்த்து சுதந்திரமாக தனியா நிற்கிறார்கள். சுயேட்சை, அதாவது சுயேட்சை இண்டிபெண்டன்ஸ் நிறைய இருக்காங்க கேண்டிடேட்ஸ்.
இதுல தொண்ணூறு தொகுதி இருக்குது ஜம்மு காஷ்மீர் சட்டசபையில். அதுல நாற்பத்தி மூணு தொகுதி ஜம்முவை சார்ந்தது. அதை தவிர நாற்பத்தி ஏழு தொகுதிகள் காஷ்மீர் வேலியில் இருக்கிறது. இப்ப இந்த இதுல தேர்தலில் என்ன பிரச்சாரம் எப்படி செய்யறாங்க, முன்னூத்தி எழுபது வந்து திருப்பி மீண்டும் அதை நாங்கள் கொண்டு வந்து விடுவோம் என்று கூறி நேஷனல் கான்ஃபரன்ஸ் போட்டியிடுகிறது. காங்கிரஸ் உடன்படியா இருக்கிறது. காங்கிரஸ் இதை பத்தி சொல்லவில்லை ஒன்றும். முன்னூத்தி எழுபது ஆர்டிகல் திருப்பி கொண்டு வர முடியுமா? ஆனா அதை நாங்க கொண்டு வந்துருவோம், அந்த ஸ்டேட்டஸை கொண்டு வருவோம்னு நேஷனல் கான்ஃபரன்ஸ் சொல்லுவது. பிடிபி அதே தான் சொல்லுகிறது. இதற்கிடையே பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல ஒரு minister, defence minister, Congress National Conference என்ன சொல்றதோ அது எங்களோட வியூ அதே தான், ஆர்டிகல் த்ரீ செவன்டி வரணும் அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு சப்போர்ட் வேற காங்கிரஸ் என்சி கூட்டணி. இதனால ஜம்மு காஷ்மீர்ல ஒரு தனி அதிர்ச்சி, அது தவிர்த்து ஒரு தனி இம்பாக்ட் ஒண்ணு வருகிறது. அப்ப என்ன, பிஜேபி தரப்பிலிருந்து ஜம்மு காஷ்மீர் எலெக்ஷன்ல என்ன மெயின் ஸ்லோகன் என்ன, உங்களுக்கு மீண்டும் வளர்ச்சி பாதையில் போக வேண்டுமா, இல்லை திருப்பி நீங்க பழைய மாதிரி ஸ்டோன் பெல்டிங், டெரரிசம் இதெல்லாம் திருப்பி அதே உங்களுக்கு வாழ்க்கை தேவையா, ஃபியூச்சர் உங்க உங்க பிள்ளைகளுக்கு எந்த மாதிரி ஃபியூச்சர் நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிறது பிஜேபியோட கேம்பெயின். இதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல பிஜேபிக்கு காங்கிரஸுக்கு டைரக்ட் ஃபைட். காஷ்மீர் வேலியில பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகள் இருக்காங்க, பிஜேபி இருக்கிறது. இப்ப வந்து இந்த தேர்தல் முடிவு எப்படி இதாகும்னா, பிஜேபி என்ன நினைக்கிறதுனா பிஜேபியில் இல்லாமல் நாங்கள் அடுத்த அரசு வர முடியாது அந்த மாதிரி இதுக்காக அவங்க கேம்பெயின் பண்றாங்க. காங்கிரஸ் என்சி என்ன அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அந்த நாற்பத்தி ஏழு தொகுதி இருப்பாரு காஷ்மீர் வேலியில, அந்த சீட்ல பாத்தீங்கன்னா பல சேலஞ்சஸ். நான் சொல்வது போல நாலஞ்சு பார்ட்டிஸ் இருக்காங்க அங்க. என்ன என்றாலும் அடுத்த அரசு யாரோடது, பிஜேபி இல்லாத அரசு அங்க வர முடியுமா? அப்படி பிஜேபி இல்லாத அரசு என்றால் அப்ப அந்த இடத்துல எந்த மாதிரி கொள்கைகளை கைப்பற்றும், மக்கள் என்ன ஆசைப்படுகிறார்கள்? இப்ப என்ன கூறப்படுகிறதுனா, மக்கள் காஷ்மீர் மக்கள் ஒரு விதத்தில் வேதனையில் உள்ளார்கள். ஜம்மு காஷ்மீர் மக்கள் மத்தியில ஒரு கோபம் இருக்கிறது. ஏன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி நகர்த்தப்பட்டிருக்கிறது. அண்ட் மாநிலத்திலிருந்து அது யூனியன் டெரிட்டரி ஆயிடுச்சு, மீண்டும் அந்தஸ்து கிடைக்க வேண்டும் மாநிலமாக, அது ஒரு குறைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் அங்கே போட்டியிடுகிறார்கள். ஆனா பிஜேபி தரப்புல இருந்து முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு, பிரதமரும் சரி உள்துறை அமைச்சரும் முன்னாடியே சொல்லிட்டாங்க, இந்த தேர்தல் முடிந்த பிறகு இதை முழுமையாக இதை ஜம்மு காஷ்மீரை ஃபுல் ஃபிளெஜ் ஸ்டேட் ஆக்கி விடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனா எல்லாரும் ஒத்துக்கிறது என்னன்னா விஜய், பிரைவேட்டா என்ன ஒத்துக்கிறாங்க, இந்த எதிர்கட்சி தலைவரும் சரி காஷ்மீர் இருக்கிறவர்களும் சரி ஜம்முல இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் ஜம்மு காஷ்மீரில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
சில வேலைவாய்ப்பு திட்டங்கள் வந்து இருக்கிறது. சில அது பெண்களுக்காக, அப்புறம் பெண் பிள்ளைகளுக்காக, படிப்புக்காக பள்ளிக்கூடங்கள்லாம் திறக்கப்பட்டிருக்கு. பல இடங்களில் இல்லாத வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் இட ஒதுக்கீடு இல்லாம இருந்த ஜம்மு காஷ்மீரில் இப்போ பின்தாங்கியவர்களுக்கு, பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு, ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் இவர்களுக்கெல்லாம் இட ஒதுக்கீடு வந்திருக்கு இந்த ஆர்டிகல் த்ரீ. ஏன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருக்கிறவர்கள் எந்த சென்ட்ரல் லாஸும் அப்ளை ஆகுது. இதெல்லாம் மாற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு யாராவது ஸ்ரீநகர் போனா அவங்களே சொல்றாங்க எவ்வளவு மாறிடுச்சு பாருங்க. டால் லேக் எல்லாம் பாக்குறாங்க, அங்க டூரிஸ்ட் அரைவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு மெயின் இது என்னன்னா, அங்க மெயின் பிரச்சனை இந்த அரசியலை விட்டுருங்க, மெயின் பிரச்சனைனா வேலை வாய்ப்பு வேணும். அந்த வேலை வாய்ப்பு யாரு கொடுக்க முடியும்? பாகிஸ்தான் கொடுக்க முடியாது. பாகிஸ்தானுடன் சேர்ந்து இருக்கும் தீவிரவாதிகள் கொடுக்க முடியாது. அது கொடுக்க முடியும்னா மோடி அரசு தான் கொடுக்க முடியும். அதுக்கு அமைதி நிலவ வேண்டும். அமைதி நிலவ வேண்டும் என்றால் அங்க பாதுகாப்பு தேவை. அந்த மாதிரியான பாதுகாப்பு யாரு கொடுக்க முடியும்? மோடி அரசு கொடுக்க முடியும். ரெண்டாவது, ஊழல் கூடாது. ஊழல் இல்லாத அரசு ஜம்மு காஷ்மீரில் யார் தர முடியும்? ஏன்னா இவங்க மேல இருக்கிறதே குற்றச்சாட்டு அதுதான். நேஷனல் கான்பரன்ஸா இருக்கட்டும், பிடிபியா இருக்கட்டும், பல துறை தலைமுறையாக ஆட்சியில் இருக்கிறாங்க, வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கா. ஆனா ஒரே ஊழல். ஊழலும் தீவிரவாதத்துக்கு ஒரு லிங்க் இருந்துச்சு, அந்த லிங்கை உடைச்சார் பிரதமர். அதனால இந்த தேர்தல் பாத்தீங்கன்னா இது முடிவு யார் இருந்தாலும் சரி, ஆனா ஜம்மு காஷ்மீர் மக்கள் தேடுவது என்ன என்றால் வளர்ச்சி, டெவலப்மெண்ட் தான் ஃபியூச்சர் ஆஃப் ஜம்மு காஷ்மீர். அதுக்காக தான் இந்த தேர்தல் முடிவு வரப்போகிறது. அதுதான் பிரதமரோட ஒரு பெரிய குறிக்கோள் ஜம்மு காஷ்மீர் பொறுத்தவரை.
ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பாகிஸ்தானின் கொள்கையை வந்து காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாடு கட்சிகள் பின்பற்றுவதாக ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் தேசிய பாஜக தலைவரும் மற்றும் மத்திய அமைச்சருமாக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா அவர்கள். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவங்க திருப்பி திருப்பி ஆர்டிகல் த்ரீ செவன்டி திருப்பி கொண்டு வருவேன் கொண்டு வரேன் சொன்னா என்ன அர்த்தம்? Article three seventy temporary arrangement அப்பவே சொல்லப்பட்டது. அது போக போக ஒரு சைக்காலஜிக்கல் பேரியர் ஆகி போச்சு. ஆனால் தானே நாற்றப்பட்டது. த்ரீ செவன்டி நாத்தின பிறகு நம்ம இந்திய அரசியல் சட்டத்திலிருந்து நீக்கின பிறகு அங்க நீங்க என்ன பாக்குறீங்க? வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு, பல திட்டங்கள் நிறைவேறப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பாகிஸ்தான் உங்களுக்கு ஏன் குரல் கொடுக்குறாங்க? இதுல பாருங்க, காங்கிரஸ் அமைதியா இருக்கிறது, ஆனா நேஷனல் கான்ஃபரன்ஸ் த்ரீ செவன்டி மீண்டும் கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. எப்படி கொண்டு வருவாங்க? பிடிபி சொல்றாங்க. ஏன்னா கொண்டு வரதுக்கு உங்களுக்கு மத்தியில ஆட்சி தேவை. ராகுல் காந்தியும் மறைமுகமாக இந்த தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் கொடுக்கிறாருன்னு ஒரு கேள்வி வருது. இப்ப சமீபத்தில் ராகுல் காந்தி அமெரிக்கா போயிட்டு வந்தார். அங்க யாரை சந்தித்தார்? தீவிரவாதிகளுடன் தொடர்புள்ள சில தலைவர்களுடன் சந்தித்தார். யுஎஸ் காங்கிரஸில் மெம்பரா இருக்கும் எலனா ஓமர் என்ற காங்கிரஸ் உமன், அவங்க அந்த அமெரிக்காவுடன் பாராளுமன்றத்தின் ஒரு உறுப்பினர். அவர் பாகிஸ்தானோட ரொம்ப நெருங்கியவர். அவங்க போய் பாக் ஆக்கியபைடு காஷ்மீர் கூட போயிட்டு வந்தாங்க. அவங்களை இவர் சந்திச்சார். அதாவது காங்கிரஸ் அங்க தேடுவது என்ன என்றால், இந்த மாதிரி பாகிஸ்தானோட தொடர்புள்ள சக்திகளுடன் இல்ல அங்க அந்த இடத்துல தொடர்ந்து ஒரு தீவிரவாதம் தொடர வேண்டும் என்று நினைக்க சில மக்களுடன் ஏன் தொடர்பு கொள்கிறார், நபர்களுடன் ஏன் தொடர்பு கொள்கிறார்? ஆனால் தான் இந்த குற்றச்சாட்டு மீண்டும் மீண்டும் வருகிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.